ஒரு பிரதமர் எப்படி பேசியிருக்க வேண்டாம், தவிர்த்திருக்கணுன்றதுக்கு ஒரு பெரிய முன்னுதாரணமாக அதை பார்க்குறேன்.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு வரலாற்று பிழையை மோடி நிகழ்த்தி விட்டார். பிரிவினவாதத்தை தூண்டுவது போல இந்துக்களுடைய சொத்துக்களை எடுத்து இஸ்லாமியர்களுக்கும் அதிகமாக குழந்தை பெற்றுக்கொண்டவர்களுக்கும் வந்தேரிகளுக்கும் கொடுக்க போறாங்க. இது வந்தேரிகளுக்கு வந்து கொடுப்பார்கள்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. சரி, தமிழ்நாட்டில் யார் வந்தேரிகள்?
வடக்கன்ஸ் தான் வந்தேரிகள்.
அப்போ அங்கேயும் இஸ்லாமியர்கள் இல்லை.
ம்.
கிறிஸ்தவர்கள் சமுதாயத்தை இழிவுபடுத்தினாலோ இஸ்லாமிய சமுதாயத்தை இழிவுபடுத்தும் பொழுதோ பிற நாடுகளுடைய கண்டனத்துக்கு நீங்கள் உள்ளாவீங்க. நீங்கள் ஊர் ஊராக டூர் போவீங்கல்ல, அங்கே போய் கையெழுத்து போடுறதும் இங்கே வந்து பம்மாத்து வேலை காட்டுறதும் அவன் உங்களை எப்படி பார்ப்பான்?
ஆமா.
என் சமூகத்தை நீ இவ்வளோ இழிவாக பேசிட்டு என் ஊருக்கு வந்திருக்கியே, இவனை என்ன செய்யறது? அண்ணாமலை ஒரு பட்டியலத்தர் வீட்டில் போய் சாப்பிட்டாரு, அதுவும் சோறு தான்றா, ஒரு மாதிரி அசிங்கமான விஷயம்.
ஆமா.
இருபத்தொம்போது பைசா மோடி ஆட்டு புழுக்க அப்படின்ட்டு.
ம்.
அதை தாண்டி எடப்பாடியை பற்றி பேசும் பொழுது மோடியை பார்த்தா படுத்துறாரு, அமித்ஷா பார்த்தா படுத்துறாரு, சசிகலா பார்த்தா முட்டி போட்டுக்கிறாரு.
சசிகலா.
நீங்கள் தப்பாக எடுத்துக்கிட்டா நான் பொறுப்பு இல்லைன்னு சொன்னால் என்ன கண்ணோட்டம் அது உனக்கு? அப்போ என்ன வளர்ப்புன்னு ஒன்று இருக்குல்ல.
ஆமா.
இப்போ நீ உன் சிந்தனையில் என்ன இருக்குது, உன் புத்தியில் என்ன இருக்குன்னு ஒரு விஷயம் இருக்குது. செந்தில் பாலாஜி விரைவில் தமிழ்நாட்டு சிறையிலிருந்து மாற்றப்படுவார். பீகாருக்கோ எங்கே வேணாலும் கூட்டு போவார். இந்த டூ ஜி வழக்கை தட்டுற தட்டுறதான், ராசாவை தூக்குற தூக்குறதான்.
Globe three sixty நேயர்கள் வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த Rawther Ibrahim அவர்கள். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தம்பி. நலம் தம்பி.
அண்ணா, தொடர்ந்து பிரச்சாரங்கள்ல எப்பயுமே நிறைய வகை இருக்கும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியை தாக்கி பேசுறதா இருக்கட்டும், தன்னோட கட்சியை புகழ்ந்து பேசுறதா இருக்கட்டும். ஆனா இப்ப க கரண்ட்ல பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பார்த்துருப்போம்னா, எதிர்கட்சியை ரொம்ப ஆபாசமா, கொச்சையா, ரொம்ப தரம் கெட்ட விதமா பேசுற விதங்கள் வந்து தொடர்ந்து இந்தியாவில் நடந்துட்டு இருக்கு, தமிழகத்திலையும் நடந்துட்டு இருக்கு. அதற்கு மோடி அவர்கள் பேசின ஒரு பேச்சு, அதற்கு எழுந்த கண்டனங்களும் இருக்கு. ஒரு பிரதமரா அவர் வந்து பேசுறதுக்கான ஒரு ஒரு ஆரிஜின் இருக்கும், இவ்வளவுதான் பேசணுங்கிற விஷயம் இருக்கும்.
ம் ம்
அந்த வரமுறையை தாண்டி வரம்பை மீறி அவர் பேசிட்டாருங்கிற மாதிரி நிறைய கண்டனங்கள் எழுந்துட்டு இருக்கு. அவர் ராஜஸ்தான்ல செஞ்ச அந்த ஒரு பரப்புரை, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க, எப்படி அணுகுறீங்க அந்த ஒரு விஷயத்த?
ம் இல்லை, அது ஒரு பிரதமர் எப்படி பேசியிருக்க வேண்டாம், தவிர்த்திருக்கணுன்றதுக்கு ஒரு பெரிய முன்னுதாரணமாக அதை பார்க்குறேன்.
ம்.
இது வந்து நம்ம செஞ்சிருக்கவே கூடாதுன்னு இருக்கும்ல, வரலாற்று பிழைன்னு சொல்லுவாங்கல்ல.
ஆமா.
கிட்டத்தட்ட ஒரு வரலாற்று பிழையை மோடி நிகழ்த்தி விட்டார். இனி அது வந்து வரலாற்றிலேருந்து மறைக்கப்பட முடியாது.
ம்.
நீங்கள் நீங்கள் எத்தனை வருஷம் பிஜேபி உயிரோடு இருந்தாலும் நீங்கள் நாளைக்கு இதை மேற்கோள் காட்டுவாங்க. ஏன்னா வாஜ்பாய் சொன்ன விஷயங்களை மேற்கோள் காட்டுறாங்க.
ஆமா.
இப்போ வாஜ்பாயை வந்து ஒரு நல்ல தலைவனாக தான் நீங்கள் அடையாளப்படுத்தியிருக்கிறாங்க. இது வரைக்கும் வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் பிஜேபி சித்தாந்தத்தில் வாஜ்பாய்க்குன்னு ஒரு தனி மரியாதை, ஒரு தனி ஒரு அங்கீகாரம் இருக்குது. அவர் வந்து என்ன சொல்கிறது, ஒரு தங்க கிரீடத்தின் மேல் இருக்கக்கூடிய வைரம் போல்.
ஆனால் மோடி இன்றைக்கு பேசிய பேச்சு வந்து வரலாற்றில் அது வந்து ஒரு கரும்புள்ளி போல். அவர் சொல்லக்கூடிய வார்த்தை என்னவாக இருக்கிறதுனா, ஹிந்துக்களுடைய சொத்துக்களை எடுத்து நீ என்ன அங்கே பேசியிருக்கணும், இந்தியாவுடைய சொத்துக்களை எடுத்து எல்லோருக்கும் பிரித்து கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லியிருந்தீங்கன்னாக்கெல்லாம் ஒரு முதல்வராக எடுத்துக்கலாம்.
ம்.
அது என்ன அங்கே ஒரு பிரிவினவாதத்தை தூண்டுவது போல ஹிந்துக்களுடைய சொத்துக்களை எடுத்து இஸ்லாமியர்களுக்கும் அதிகமாக குழந்தை பெற்றுக்கொண்டவர்களுக்கும் வந்தேரிகளுக்கும் கொடுக்க போகிறாங்கன்னாக்கா, நம்ம தமிழ்நாட்டில் நம்ம தாத்தா காலத்தில் எத்தனை பிள்ளைங்க ஒரு வீட்டில் பிறப்பாங்க?
ம். நம்ம தாத்தா காலத்துலலாம் மினிமம் வந்து ஒரு நாலு நாலே மினிமம் தானே. தாத்தா காலத்துலலாம் எங்கள் தாத்தாலாம் பன்னெண்டு பேர்.
அதைத்தான் சொல்ல வந்தேன்.
எனக்கு பன்னெண்டு பேர் எங்கள் தாத்தாலாம்.
பத்து பேர், பன்னெண்டு பேர், எட்டு பேர், சரிங்களா?
ம்.
இப்போது இது பத்து பேர் எட்டு பேர்ன்றவன் இஸ்லாமியர் வீட்டில் மட்டும் பெற்றுக்கல.
ஆமாம்
தமிழ்நாட்டில் ஆவரேஜாக நீங்கள் எல்லா எந்த சாதி மதமாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா தாத்தா காலத்தில் குறைஞ்சது ஆறு பேர்லேருந்து எட்டு பேர், பத்து பேர், பன்னெண்டு பேர், பதிமூணு பேர் இப்படி தான் இருந்தாங்க.
ஆமாம்.
அப்போ அதிகமாக பிள்ளை பெற்றவர்களுக்கு பிரித்து கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லி நீங்கள் வந்து ஒரு சமூகத்தை வந்து ஒரு குறிப்பிட்டு சொல்கிறது, இஸ்லாமியர்கள் மீது வந்து ஒரு வெறுப்புணர்ச்சி ஏற்படுத்துகிற மாதிரி நீங்கள் செய்கிறது.
ம்.
நீங்கள் சமீபமாக பார்த்துருப்பீங்க, பிஜேபி வேட்பாளர் வந்து மசூதியை பார்த்து அம்பு விடுவது போன்ற காட்சி அமைப்பெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆமாம், பார்த்தேன்.
ஸோ இப்போ இந்த புத்தி இருக்குல்ல, இந்த மனநிலை வந்து ஒரு மோசமான மனநிலை. பிரிவினவாதத்தை தூண்டி நீங்கள் மதத்தை வைத்து அது மூலம் பிரிவினை செய்து அரசியல் செய்யணுன்றது அது அரசியலே கிடையாது. உள்ளபடி அது அரசியல் கிடையாது. அரசியல்ன்றது என்னென்னா எல்லோருக்கும் எல்லாத்தையும் கொடுப்பதுக்கு தான் ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவர். அவர் அவருக்கான வேலை வந்து அதுவாக தான் இருக்கணும்.
ம்.
எல்லா மக்களையும் சரியான சமமான ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்கணுமே தவிர அதை தாண்டி வந்தேரிகளுக்கு வந்து கொடுப்பார்கள்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாரு. சரி, தமிழ்நாட்டில் யார் வந்தேரிகள்?
வடக்கன்ஸ் தான் வந்து ஏரிகள்.
அப்போ அங்கேயும் இஸ்லாமியர்கள் இல்லை.
ம்.
அப்போ நம்ம எப்படி வேணாலும் இதை கொண்டு போக முடியும், புரியுதுங்களா?
ஆமாம்.
ஆனால் இது இப்படி நம்ம பேசுனா இதுவும் ஒரு பிரிவினத்துக்கு பிரிவினைக்கு வந்து ஒரு வழிவகுத்துற கூடாதுன்றதுக்காக அந்த வார்த்தையை நம்ம தவிர்த்துக்கணும்னு நான் பார்க்குறேன். அப்போ வந்து நீங்கள் எதை செஞ்சுருக்கணுமோ அதை செய்கிறத விட்டுட்டு என்ன செஞ்சுருக்கணும், மக்களுக்கு நல்லது செய்யணும், வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்தணும், உணவை உறுதிப்படுத்தணும், அவருடைய வழிபாட்டு முறையை உறுதிப்படுத்தணும், பொருளாதாரத்தை மேம்படுத்தணும். ஒரே நாளில் நீங்கள் வந்து நோட்டு செல்லான்னு உங்கள் பாட்டுக்கு உங்கள் வீட்டில் இருக்க காசு மாதிரி சொல்லிட்டு போயிட்டீங்க. நாட்டில் எல்லாரும் பிச்சை எடுத்த விஷயம்லாம் நம்ம பார்க்குறோம்.
ம்.
மணிப்பூரில் பெண்களுக்கு நடந்த விஷயங்கள் பார்க்குறோம்.
ஆமாம்.
இந்த பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பல்கீஸ் பானுக்கு நடந்த விஷயங்கள்லாம் பார்க்குறோம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு முதல்வர் வந்து கருத்தில் வச்சுட்டு அடுத்து நம்ம மேற்கொள்ள வேண்டிய விஷயம் வந்து எல்லாத்தையும் ஒற்றுமையாக ஒன்றிணைக்கிற வேலையை தான் பார்த்துருக்கணுமே தவிர இது உள்ளபடி ஒரு மோசமான விஷயம். தேர்தல் ஆணையத்துக்கு வந்து அவர் மீது புகார் சொல்லி தெரிவிக்கிறாங்க. இன்னும் தேர்தல் ஆணையம் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. கிட்டத்தட்ட இப்போ பிடிஆர் கூட ட்விட்டே போட்டார், ரிப்பு ம் ரிப்புன்னு போட்டார்.
ட்வீட் போட்டுட்டாரு, ரெஸ்ட் இன் பீஸ் தேர்தல் ஆணையம், எலெக்ஷன் கமிஷன்ற மாதிரி போட்டுட்டாரு.
ஸோ இதுதான் இன்னைக்கு தேவையில்லாத ஒரு சர்ச்சை போயினால மோடி இதை தவிர்த்திருக்கலாம். இது வந்து நாளைக்கு ஆரோக்கியமான விஷயத்தை எப்பயுமே கொடுக்காது. இது வந்து என்ன சொல்கிறதா, இதனாலே அவர் ஆட்சி இருக்கக்கூடிய நிலைமை விரைவில் ஏற்படும் ஏற்படும்.
ஏற்படும். இதே விஷயத்த வந்து ராகுல் அவர்கள் பேசியிருந்தா சும்மா விட்டுருப்பாங்களாண்ணே? இதே விஷயத்த ராகுல் பேசுறாரு, இந்நேரம் என்ன பண்ணியிருப்பாங்க?
காசை திருட்டு போகிறவன் பேர் மோடின்னு சொன்னதுக்கே எவ்வளோ பெரிய பிரச்சனையாச்சு.
ஆமாம்.
ஒ ஒரு பேர் மோடின்னு சொன்னதுக்கு.
ம்.
இப்போது இதில் மோடிக்கு எங்கெல்லாம் வந்து ஒரு சறுக்கு ஏற்படும்னாக்கா,
ம்.
நீங்கள் ஒரு ஒரு குறிப்பிட்ட சமூகம், தமிழ்நாட்டில் வாழக்கூடிய ஒரு சமூகம், இந்த கேஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த பிரிவினை இருக்கும் ஒவ்வொரு இதுலேயும். அது வந்து தமிழ்நாட்டுக்குள்ளேயோ இல்லை இந்தியாவுக்குள்ளேயோ ஒரு மூலைகளில் இருக்கும்.
சரி.
பட் நீங்கள் பார்த்தீங்கன்னா இஸ்லாம் மதமும் சரி, கிறிஸ்தவ மதமும் சரி, உலகளாவியில் இருக்கக்கூடிய மதங்கள்.
ம்.
அப்போது இஸ்லாமிய நாடுகள், கிறிஸ்தவ நாடுகள் இருக்குது. இங்கே ஆதிக்கம் பெற்ற நாடுகள்னு எத்தனையோ இருக்குது.
ம். ம்.
அப்போ நீங்கள் ஒரு கிறிஸ்தவர்கள் சமுதாயத்தை இழிவுபடுத்தினாலோ இஸ்லாமிய சமுதாயத்தை இழிவுபடுத்தும் பொழுதோ பிற நாடுகளுடைய கண்டனத்துக்கு நீங்கள் உள்ளாவீங்க. நீங்கள் ஊர் ஊராக டூர் போவீங்கல்ல, நீங்கள் ஆ பெக்ரினா ஷார்ஜாவான்னு போகிறீங்கல்ல, அந்த மாதிரி போகிற இடத்துல அங்கே துபாய் மண்ணை முன்னாடி நீங்கள் பாட்டுக்கு இப்படி நின்றுக்கிட்டு இருக்கிறதும், கூனி அங்கே போய் கையெழுத்து போடுறதும், இங்கே வந்து பம்மாத்து வேலை காட்டுறதும், அவன் உங்களை எப்படி பார்ப்பான்?
ஆமா. ரஷ்யா போறீங்க, துபாய் போறீங்க. பாய். ஆமா. ம்.
என் சமூகத்தை நீ இவ்வளோ இழிவாக பேசிட்டு என் ஊருக்கு வந்திருக்கியே, இவனை என்ன செய்யறது? நம்ம ஊருக்குள்ளேயே முதல்ல விடாத, விசா கொடுக்காத, இந்த நாட்டுக்கு நம்ம வந்து பெட்ரோல் கொடுக்க வேண்டாம், இந்த நாட்டுக்கு நம்ம தங்கம் கொடுக்க வேணாம், இவர்களோடு வர்த்தகம் செய்ய வேண்டாம்.
ம். ம்.
ஏன்னா முகமது நபியை பற்றி பேசிய பிஜேபி பேசும்பொழுது பெரிய சர்ச்சை, உலகளாவியல் கண்டனம் தெரிவித்தாங்க. இப்போ நீங்கள் அதே மார்க்கத்தை பற்றி இருக்கக்கூடிய நபர்களை பேசும்பொழுது இது தேவையில்லாமல் இவர் சொல்லக்கூடிய வார்த்தை இந்தியாவுக்கே ஒரு பொருளாதார பின்னடைவை ஏற்படுத்தும், இந்தியாவுடைய அந்த மாண்பு மதசார்பற்ற நாடுன்ற விஷயத்தை வந்து மாற்றக்கூடிய ஒரு மனப்போக்கு ஏற்படும். அப்போ பிஜேபின்ற ஒரு விஷயம் வராத வரைக்கும் இந்தியாவில் இப்படி ஒரு சம்பவம் நடக்கலை.
இறையாண்மை கரெக்ட்டா இருந்தது.
பிஜேபி என்றைக்கு வந்ததோ அன்றைக்கி தானே இப்படி பிரிவினைவாதம் வருதுன்னு அவங்க பார்க்கும் பொழுது இது மறுபடியும் இந்தியாவுக்கும் பின்னடைவு, நம்மளுடைய வளர்ச்சி தடைப்படுதுல.
ம்.
ஸோ அதுக்கு பேசாமல் பிஜேபி அப்புறப்படுத்திடலான்றது தான் எல்லாரும் பார்ப்பாங்க.
ம். இப்ப அமித்ஷா கூட சொல்லியிருக்காருண்ணே. ஏன்னா வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பிஜேபி வந்தா மட்டும் தான் உங்கள வந்து நாங்க காங்கிரஸ்லேருந்து காப்பாத்த முடியும்.
ம்
ஏன்னா காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துட்டா மதக்கலவரம் வந்துருமாம்.
ம்
அதுக்கப்புறமா நாடு வந்து ஏழ்மைக்கு போயிடுமாம்.
ம்
ரொம்ப வந்து அராஜகம், அட்டூழியங்கள் அதிகரிச்சிருமாம்.
ம்
முட்டாள் ஆட்சி இருக்கும் அப்படின்னு சொல்லி அமித்ஷா சொல்லியிருக்காருல்ல.
ம் சரி, பிஜேபி வருவதற்கு முன்னாடி அவருடைய மகனுடைய சொத்து மதிப்பு எவ்வளோன்னு தெரியுமா உங்களுக்கு?
ம். தெரியாதுண்ணே. அவங்க மகன் யாருன்னே தெரியாதுண்ணே அவர் வர்றதுக்கு முன்னாடி.
ஆண்டுக்கு வெறும்
அதான் மேட்ரு.
ஆ ஜெய்ஷா யாருன்னே தெரியாது.
ஜெய்ஷா யாருன்னே தெரியாது.
அதுக்கப்புறம் தான் பிசிசிக்கு வந்தார், எல்லாத்துக்கும் வந்தாப்புல. வெறும் ஆண்டுக்கு ஐம்பதாயிரம் மட்டுமே சம்பாரிச்ச ஒரு ஆள் ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் மடங்கு வருமானம் வந்தது. பிஜேபி ஆட்சிக்கு வந்தானே அவ்வளோ பெரிய அறிவு சார்ந்த மூளை எங்கேருந்து வந்துச்சு மகனுக்கு? ஒரு கேள்வி எழுப்புவாங்கல்ல.
ம்.
அப்புறம் முட்டாள்கள் வந்து இந்த நாட்டை வந்து ஆழ்வார்கள்னு சொன்னாக்கா, அப்போ பிஜேபியை தாண்டி இருக்கக்கூடிய பெரும் தலைவர்கள் இது வரைக்கும் ஆட்சி செஞ்ச தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க. நீங்கள் யாரெல்லாம் யோசிச்சு பாருங்கள், எல்லோரும் முட்டாள்களா அப்படின்னு ஒரு கேள்வி வருதுல்ல.
ம்.
இப்போ பிஜேபி ஆளாத மாநிலங்கள் எத்தனை இருக்குது? அங்கே ஆட்சி செய்யக்கூடிய முதல்வர்கள் எல்லாம் முட்டாள்களா? அப்போ நீ ஒருத்தன் மட்டும் புத்திசாலி, ஊரில் இருக்கிறவங்களாம் முட்டாள்னு சொன்னாக்கா ஊர் எப்படி பார்க்கும்? நீ ஊர் ஒன்று எப்படி பார்க்கும்? ரொம்ப யதார்த்தமாக கேட்குறேன்.
அதே அந்த பார்வை அவங்க என்ன சொல்றாங்களோ அந்த பார்வை தான் மக்கள் அவங்கள பார்ப்பாங்க.
உனக்கு என்னப்பா பைத்தியம், நீ என்ன வேணால் பேசுவ அப்படின்ற மாதிரி தானே பார்ப்பாங்க.
நீ பே என்ன பேசுவ?
இதனால தான் வந்து சொல்கிறேன், கடைசி வரைக்கும் இந்த மதத்தை மட்டுமே வச்சு பிரிவினைவாத அரசியல் செய்யக்கூடிய நபர்கள் சரி இதோடு மாறிடுவாங்க. அதாவது சொல்லுவாங்கல்ல, இவன் வந்து திருந்தாத பைத்தியம் சொல்லுவாங்க. ரெண்டு வகையாக சொல்லுவாங்க.
ம். ஆமா.
அதாவது வந்து இவன் வந்து சரியான பைத்தியம் கிடையாது, சரியாக ஆகாத பைத்தியம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல.
அது பைத்தியம்.
அந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு ஸ்டேஜில் இவங்க மாறிடுவாங்களான்னு பார்க்கும் பொழுது இவர்கள் கடைசி வரைக்கும் மாறவே மாட்டார்கள்ன்ற விஷயத்தை பிரதிபலிக்கிற மாதிரி செய்யும் பொழுது நம்ம நாட்டுக்கு உள்ளபடி இவர்கள் தான் ஒரு ஆபத்தான நபர்களாக பார்க்கப்படுறாங்க.
ம். இப்ப பார்த்தீங்க அப்படின்னா, காங்கிரஸ்ல ராகுல் காந்தி அவர எடுத்துப்போம்.
ம்.
அவரோட பிரச்சார முறை, அவர் மக்கள அணுகுற முறையுமே வேற விதமா இருக்குல்லண்ணே.
ம்.
இப்ப நெறைய வீடியோஸ் நம்ம பார்த்திருப்போம். மோடி அவர்கள் வந்து குழந்தைகள தொடவே ஒரு மாரி கூச்சப்பட்டுட்டு கையிலேயே விளையாட்டு சொல்லிக் குடுப்பாரு.
ம்.
ஆனா அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா, ராகுல் உள்ள போவாரு. எல்லாரும் அரவணைச்சிருக்கட்டும். தமிழ்நாட்டுல வந்து ஒரு ஸ்வீட் கடையில ஒரு இது ஒரு கல் சவத்த தாண்டி போய் ஸ்வீட் வாங்கி சாப்பிடுறது.
ம்.
இந்த ஒரு விஷயம் அவரால பண்ண முடியுமா?
இந்த பாரத் ஜோடோ யாத்திரையில் எல்லோரு கூடயும் சரிசமமாக ஒன்றா நடந்து போய் கை குலுக்கி எல்லாம் பண்ணார்.
ம்.
மோடியால் ஏன் அந்த மாதிரி மக்களோட கிட்டவே சேர்க்க முடியல? அப்போது அந்த இடத்துல இன்னொரு கேள்வி எழுப்புறாங்க, தீண்டாமையை மோடி கடைபிடிக்கிறாரான்னு சொல்லிலாம் நிறையா இப்போ ட்விட்டர்லாம் போட்டாங்க.
அவங்களும் ஹிந்து தானே! ஆமா.
குழந்தைகளிடம் இப்படிலாம் நீங்கள் பாரபட்சம் பார்க்குறீங்கன்ட்டு. இப்போ ஒரு தலைவன் என்பவன் எந்த அளவுக்கு மக்களுடைய இயல்பாக போகணும்னாக்கா அவன் இடத்துல இருந்து பார்த்தா தான் அவனுடைய வலி வேதனை என்னன்னு புரியும்.
ம்.
நீங்கள் அதை செய்ய தவறிட்டு இன்றைக்கு நான் கூட ஒரு இங்கே இருக்கக்கூடிய மாநில தலைவர் கூட ஒரு வீட்டில் போய் சாப்பிட்டதை பெரிய செய்தியாக போட்டாங்க.
பார்த்தேன்.
அது ஒரு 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 மாதிரி அசிங்கமான விஷயம். ஏன் ஊடகம் அதை பண்ணாங்கன்னு எனக்கு இது வரைக்குமே புரியல. இப்போ அண்ணாமலை செஞ்சிருக்கக்கூடிய என்னத்தையோ செஞ்சுட்டு போட்டோம். அண்ணாமலை ஒரு பட்டியலத்தர் வீட்டில் போய் சாப்பிட்டாரு, அதுவும் சோறு தான்றா, சோத்தை தானே தின்னீங்க, அது என்ன அதை ஒரு செய்தியாக வந்து நீங்கள் வந்து ஒரு மாதிரி பட்டியலத்தர் வீட்டில் போய் சாப்பிட்டாருன்னா அவன் யார்?
ஆமா.
அப்போ உனக்கு சக மனுஷன் தானே. நீ ஒரு மனுஷனை உருவாக்கலை, இறைவன் தான் உருவாக்குறான். இறைவன் முன்னாடி எல்லாரும் சமம். அவன் பார்த்து உருவாக்குற உயிர், அவன் பார்த்து உருவாக்குற கொடுக்குற உடல், அவன் பார்த்து தான் ஒரு ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு இடத்துல பிறக்க வச்சான். நீ விருப்பப்பட்டு இந்த சாதியில் போய் பிறந்தியா?
இல்ல.
எவனுமே விருப்பப்பட்டு ஒரு சாதியில் போய் பிறக்க அதற்கு பிறகு ஒரு ஒரு மதம் பிடிச்சாக்க அந்த மதத்தை ஏற்றுக்கொள்வது என்பது வேற.
ம்.
அந்த வீட்டில் உணவு அருந்ததே வந்து ஒரு பெரிய செய்தியை நீங்கள் போட்டு அது மூலம் என்னமோ வந்து பட்டியலினத்தினவர் வந்து நீங்கள் வந்து என்னமோ அவங்கள மேம்பட வைக்கிறத நினச்சிட்டு அவங்கள மேலும் அசிங்கப்படுத்துறீங்கல்ல. பட்டியலத்தை வீட்டில் சாப்பிட்டாரான், பட்டியலத்தை வீட்டில் சாப்பிட்டா ஏன் வீட்டில் சாப்பிடவே கூடாதா? அவன் ஒரு ரத்தம் கொடுத்து அந்த ரத்தம் உடம்புல சேராதான்?
ம்.
அவன் வேலை செஞ்சு அவன் சாக்கடை அடுப்படுக்கிறான்னு சொல்கிறீங்களா? அவன் போய் சாக்கடை இல்லாமல் இருந்தால் உன் வீடு மணக்குமா நல்லா? ஏன் நீங்கள் வந்து அவனை கடைசி வரைக்கும் அந்த இடத்துல தான் வைக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. அப்போ பட்டியலத்தை வந்து மேலே வரவே கூடாது. இப்போ செல்வ பெருந்தகை இங்கே காங்கிரஸ் தலைவர் வந்தப்போ கூட எஸ்சி வந்து இந்த இந்த இடத்துக்கு வந்துட்டார், எஸ்சி வந்து ஒருத்தர் தலைவர் ஆகிட்டாருன்னா அப்போ எனக்கெல்லாம் செருப்பு கழட்டி அடிக்கணும் போலன்னு சொன்னவனே, அது என்ன எஸ்சி மேலே வந்துட்டான், எஸ்சி மேலே ஏன் எஸ்சி மேலே வரக்கூடாதாடா?
ஆமா. ம்.
அதனடா எஸ்சின்னா நீங்கள் இதுக்கு தான் நான் சொல்கிறது சாதிய வாரி கணக்கெடுப்பு எடுக்கணுன்றது.
ம்.
இந்த சாதிய வாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டாலே இங்கே சிறுபான்மை என்று சொல்லக்கூடிய நபர்கள் சிறுபான்மையினர் இருக்க மாட்டான், மாறிடும். அப்போது எவன் வந்து இங்கே ஒரு குறிப்பிட்ட சமூகம் எந்த ரேஞ்சில் இருக்கிறானோ அவனுடைய நம்பர்ஸை பொறுத்து தான் வந்து எல்லாமே பர்சன்டேஜ் மாறும் பொழுது எல்லாமே தலைகீழாக மாறும். அப்போ இந்த ஏற்றத்தாழ்வை ஒழிப்பதற்கு சாதிய வாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டு இந்த சிஸ்டத்தையே மாற்றணும்னு சொல்கிறேன் நான்.
ஓகேண்ணே. ஒரு பக்கம் வந்து மத்தியில எவ்வளோ விஷயங்கள் மிஸ்டேக்ஸா இருக்கு அப்படின்னு சொல்லி வர்றப்போ, மாநிலத்திலயுமே நெறைய விஷயம் நமக்கு மிஸ்டேக்ஸா தான் இருக்கு.
ம்.
அது இப்ப கடந்த எலக்ஷன்ஸா இருக்கட்டும், அத பத்தி பேசினாலும் சரி, அத தாண்டி நெறைய விஷயங்கள் பேசினாலுமே, என்ன இது அரசியல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் நிலவுதுல்ல. நம்மள நம்ம நாட்டுல நடக்கிற அரசியல போய் வெ வெளியில எந்த நாட்டுல சொன்னாலுமே,
ம். ம்.
காரி துப்புறாங்க.
வேற லெவ அந்த மாதிரி தான் நடக்கும்ல. அப்ப அது மாதிரியான ஒரு விஷயத்த பார்க்குற உதாரணத்துக்கு இப்ப நடந்த எலெக்ஷனே சொல்லலாம்.
ம்.
ஒன்பதாயிரம் ஓட்டு நம்ம சென்னையில் இப்போ நம்ம பேசிட்டு இருக்க இந்த ஏரியாவில் டி நகர்லையும் சரி, வெஸ்ட் மாம்பலத்துலையும் சரி, ஒரு ஏரியாவில் ஐயாயிரம், ஒரு ஏரியாவில் நாலாயிரம், ஆக மொத்தம் ஒன்பதாயிரம் வந்து ஒன்பதாயிரம் பேரோட நேம் வந்து ஓட் லிஸ்ட்டில் இல்லை.
ம். ம். ம்.
அப்போ இது யாரோட கவனக்குறைவுங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஒரு சின்னத்துக்கு கூட அவ்வளோ உன்னிப்பாக பார்க்குற தேர்தல் ஆணையம், அந்த தேர்தல் கமிஷன் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரம் வாக்கு சென்னையில் மட்டும்.
ம்.
இது இல்லாமல் தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் பார்த்தீங்கன்னா வாக்காளர்கள் பேர் இல்லை. அண்ணாமலை அவர்களோட வெற்றிக்கு ஒரு வெற்றி பெறாமல் போயிட்டாருன்னா அது ஒரு காரணமே ஒரு லட்சம் வாக்கு இல்லை. அது அவரே ஃபீல் பண்ணி சொல்லியிருக்காரு.
ம். ம்.
அந்த ஒரு லட்சம் வாக்கு இருந்தால் கம்பல்சரியாக வச்சு ரீச் ஆயிடுவார் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள்லாம் இருக்குல்ல. அப்போ இதுவே இந்த இடத்துல ஒரு மிஸ்டேக் தானே இருக்கு.
இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி ரெண்டு விஷயம் பேசணும். ரொம்ப அநாகரிகமான தேர்தல் களம்னு சொல்கிறதான் அதில் உதயநிதி பேசினது.
ஆமாம். ம்.
அதை நம்ம புறந்தள்ளிட்டே போயிட முடியாது.
ஆமாம். கண்டிப்பாண்ணே.
நீங்கள் வந்து ஒவ்வொருத்தருக்காக பேர் வச்சுட்டு போனீங்க, இருபத்தொம்போது பைசா மோடி, ஆட்டுப்புழுக்க அப்படின்ட்டு.
ம். ம்.
அதை தாண்டி எடப்பாடியை பற்றி பேசும்பொழுது எடப்பாடி வந்து மோடியை பார்த்தா படுத்துறாரு, அமித்ஷா பார்த்தா படுத்துறாரு, சசிகலா பார்த்தா முட்டி போட்டுக்கிறாரு.
சசிகலா உட்காந்து.
நீங்கள் தப்பாக எடுத்துக்கிட்டால் நான் பொறுப்பு இல்லைன்னு சொன்னால் என்ன கண்ணோட்டம் அது உனக்கு? அப்போ என்ன வளர்ப்புன்னு ஒன்று இருக்குல்ல, என்ன வளர்ப்பு?
ஆமாம்.
நீ என்ன உன்னைய வளர்த்து வச்சுட்டாங்க? உங்கள் அம்மா வந்து கோயில் குளம்னு போகிறாங்க, அவங்க மீது எல்லோருக்கும் ஒரு மரியாதை இருக்குது. நீ இவ்வளோ கொச்சையாக பேசி அவங்களையும் ஒரு மாதிரி தலைகுனிகிற அளவுக்கு செய்தியே, இது என்ன வளர்ப்பு, ஏன் இப்படி பேசுகிறேன்னு ஒரு விஷயம் இருக்குது. முட்டி போட்டால் நீங்கள் தப்பாக எடுத்துக்கிட்டால் நான் பொருட்படுத்த முடியாதுனாக்கா அப்போ நீ உன் சிந்தனையில் என்ன இருக்குது, உன் புத்தியில் என்ன இருக்குன்னு ஒரு விஷயம் இருக்குது. இப்போ அப்போ தான் நம்ம வந்து எல்லாருக்கும் பேர் வைக்கிற உதயநிதி கூட நான் வந்து உயிர்கொல்லி உதயநிதினு வச்சேன்.
ம்.
ஏன் உயிர்கொல்லி உதயநிதினாக்கா, இந்த நீட்டால் வந்து மரணம் மரணம் அடைஞ்சதெல்லாம் வந்து வந்து தற்கொலை எல்லாம் கொலை, இதை செய்தது மோடின்னு சொன்னார்.
ஆமாம்.
அப்போ தமிழ்நாட்டில் வாக்குறுதி கொடுத்தது நீ தான். எங்கள் முதல் கையெழுத்து போட்டு கிழிச்சிருவோம், அந்த ரகசியம் எனக்கு தெரியும்னு சொன்னால் உங்கள் அப்பா போட்டு கிழிச்சிருவேன்னு சொன்னால், அப்போ வந்து உள்ளபடி தமிழ்நாட்டில் வந்து நடந்த தற்கொலைகள், கொலை, தற்கொலைகள் அல்ல கொலைகள், உன்னுடைய ஸ்டேட்மெண்ட் பண்ணால் அந்த கொலைக்கு காரணம் நீ, அப்போ உயிர்கொல்லி உதயநிதினு சொல்லி பேர் வச்சான்.
ம்.
அது ஒரு பக்கம். ரெண்டாவது விஷயம் நீங்கள் சொன்னீங்க, அநாகரிகமாக இன்னொரு விஷயம் போய்கிட்டு இருக்கு அரசியலில் அப்படின்ட்டு. இந்த ஓட்டர் லிஸ்ட்டெல்லாம் வந்து காணா போகுது, பேர் காணா போகுது அப்படின்ற சொல்கிறீங்கல்ல, இதை யார் கணக்கு எடுத்துக்கணும்னாக்கா, ஒரு அரசாங்கம் ஓட்டர் லிஸ்ட்டை வெளியிட்ட உடனே அதை விட உங்களுக்கு பெரிய கலெக்டர் வேலை கிடையாது.
ம்.
நீங்கள் கரெக்டாக தேர்தலில் வந்து எல்லா ஓட்டர் லிஸ்ட்லாம் கரெக்டாக இருக்குதா, கேஸ் பில்லையும் ரேஷன் கார்டையும் வச்சா கூட யார் யார் எந்தெந்த பகுதியில் இருக்காங்கன்னு சொல்லி கணக்கு எடுத்துட முடியும். இதை செஞ்சுட்டு சரி செய்யறதுக்கான வேலையை செய்யாமல் திமுக ரொம்ப ஒரு விஷயத்த உன்னிப்பாக செய்யும். டிஆர் பாலு அதுக்கு ஒரு சாட்சி.
ம்.
நூறு வருஷம் பழமையான கோயில் என்ன இடிச்சிருக்கிறேன், எனக்கு இடித்தா எனக்கு ஓட்டு கிடைக்காதுன்னு தெரியும், அந்த ஓட்டை எப்படி வாங்கணும்னு எனக்கு தெரியும், காசு கொடுத்து வாங்கிடுவேன்னு அவர் சொன்னதாக இருக்கட்டும்.
ம். சரி.
மீன்வளத்துறை அமைச்சர் சொன்னார், உனக்கு கொடுக்குற ஆயிரம் ரூபாய் இன்னொருத்தனுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தனா எனக்கு ஓட்டு கிடைச்சிடும். அப்போ இவர்கள் வந்து கடைசி வரைக்கும் காசை வச்சு நம்ம ஒரு விஷயம் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி விஷயத்த முன்னெடுத்து இந்த விஷயத்தெல்லாம் புறந்தள்ளிட்டு தோத்தா ஓட்டர் லிஸ்ட்டை கணக்கு காமிச்சிக்கலாம், இதெல்லாம் மாறி போச்சு, ஜெயிச்சிட்டாக்கா நம்ம எப்போதும் போல் எவ்வளோ அதிருப்தி இருந்தாலும் நாங்கள் ஜெயிச்சிட்டோன்னு காட்டிக்கலாம்னு ஒரு மோசமான ஒரு போக்கு.
ஓகே. இதை பார்க்கும்போது சரி, அண்ணாமலை அவரை ஒரு பக்கம் புறம் தள்ளி, எல்லாரையும் புறம் தள்ளி உதயநிதி அவர்கள் இந்த இடத்துல எடுத்து பார்க்கணும் அப்படின்னா, ஆ, தொடர்ந்து அவர் மீது இப்போ குற்றச்சாட்டு வந்துட்டு இருக்கு. அரசியலை தாண்டி சினிமாலையுமே அவர் மீது குற்றச்சாட்டு இருக்குல்ல. ஒரு பக்கம் விஷால் பார்த்தீங்கன்னா அண்மையில் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு, ரெட் ஜெயண்ட் இப்போ முதல்ல ரொம்ப நேரம் பார்த்தீங்கன்னா அந்த பேரை சொல்லாமலே இருந்தாலும் ஒரு கட்டத்தில் சொல்லிட்டாரு ரெட் ஜெயண்ட் இப்பெல்லாம் பண்றாங்க அப்படின்னு.
ம். ம். ம்.
அதை தாண்டி அவர் நடித்த ஏஞ்சல் அப்படிங்கிற ஒரு படமும் அதை சார்ந்த குழுவினரும் இப்போ ஆகா போகணும்னு செட்டில் ஆக வச்சதே உதயநிதி தானே.
ம்.
நல்லா செட்டிலாக இருக்காங்களாமே.
<laughs> அதாவது இந்த விஷயத்தை நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்கள்.
ம்.
விஷால் யார்?
விஷால் வந்து ஒரு ஒரு ஆக்டர், அஸ் ஆக்டர் உதயநிதியோட நல்ல ஃப்ரெண்டு.
ஒரு நடிகர், நண்பர், வாடா போடா ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும்.
ஆ. ஆமாம்.
ஸோ நண்பராக இருந்தாலும் உதயநிதி துரோகம் பண்ணுறாரு, கரெக்டாக? மார்க் ஆண்டனி படத்தை வெளியே விடக்கூடாது, வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தடுத்தது ரெட் ஜெயண்ட் தான்றதை ரொம்ப க்ளீனாக பதிவு பண்ணிட்டார்.
ம்.
இந்த பக்கம் ஒரு ப்ரொடியூசர் ஏஞ்சல் படம், அந்த ப்ரொடியூசர் வந்து ராமசரவணன் சார், அவர் வந்து கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அந்த படத்தை ஆரம்பித்து உதயநிதிக்கு வந்து ரொம்ப ஆப்டான கேரக்டராக இருக்கும்னு சொல்லி டேரக்டர் சொன்னதுக்கப்புறம் அந்த டேரக்டர் வந்து ரொம்ப முக்கியமான படம் பிரியசகின்னு சொல்லி மாதவன் வச்சுலாம் படம் எடுத்திருக்கிறாரு.
ம் ம்.
கேஸ் அதியமான். அவர் வந்து இவ்வளோ பெரிய கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உதயநிதிக்கு அன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் பெரிய அரசியல்லாம் அவர் வரவே கிடையாது, சினிமாவில் பெரிய மார்க்கெட்டும் கிடையாது. அவருக்கு வந்து கிட்டத்தட்ட அந்த படத்துக்கு பதிமூணு கோடி செலவு பண்ணி அவருக்கான ஃபீஸ் கொடுத்து எல்லாம் பண்ணி தொண்ணூத்தஞ்சு சதவீதம் படம் முடிஞ்சிருச்சு. ஃபிஜியில் வச்சு எடுத்துருக்குறாங்க. அங்கே ப்ரொடியூசர் காசில் அன்பில் மகேஷ் வேறு அங்கே போய் ஒரு இருபது நாள் ரெஸ்ட் எடுத்துருக்கிறாரு.
அவர் நண்பர் இல்லைனே.
நண்பர், அதான் புரிஞ்சுங்களா?
ம். ம்.
அன்பில் மகேஷ் ஜாக்கிரதையாக இருக்கணும், பார்த்துக்க. நண்பருக்கெல்லாம் துரோகம் செய்கிறாப்புல, அது என்னது நாளைக்கு எந்த ரூபத்தில் உங்களுக்கு வரைக்கும் தெரியாது.
ஓகே. ம்.
ஸோ அப்படி இருக்கும் பொழுது கடைசி ஒம்பது நாள் ஒரு எட்டு நாள் இருந்தால் காலர்ஷிப் கொடுத்தா படத்தை முடிச்சலான சூழ்நிலை இப்போ வரைக்கும் கொடுக்காம தடுத்து வச்சுருக்கிறாரு. கொரோனா வந்துருச்சு, அதுக்கப்புறம் ஒரு அரசியலுக்கு வந்துட்டார், மாமன் நடிச்சிட்டாரு, கொடுக்கவே இல்லை. கிட்டத்தட்ட அவர் பதினஞ்சு லட்ச ரூபா அவருடைய அவருடைய டெக்னீஷியன் அவருடைய மேக்கப் மேனுக்கு மட்டும் காசு வாங்கிட்டாங்க. ஏன் கொடுக்கலன்னு ப்ரொடியூசர் சைடுன்னு சொல்லும் பொழுது படத்தில் படத்தை ஃபுல்லாக உதயநிதி பார்க்கணுன்னு கேட்டாலும் கொடுத்து விட்டப்போ உதயநிதி பார்த்துருக்காங்க. கடைசி காட்சி அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயிலில் இந்த காஞ்சனா படத்தில் யாகம் வளர்த்து இந்த மாதிரி பண்ண மாதிரியான ஒரு காட்சி அமைப்பு.
ம். ம். ம்.
இன்றைக்கி அந்த படம் வெளியே வந்தால் தான் இமேஜுக்கு பிரச்சனையாருன்னு நினைக்கிறார். ஏன்னா சனாதன மேட்ரு பேசிட்டார், மாமன் அந்த படம் நடிச்சு சமூக நீதி பேசிட்டார்.
ஆமாம்.
அப்போது ப்ரொடியூசருடைய ஒரே டிமாண்டு ஒன்று, எட்டு நாள் காலர்ஷிப் கொடுத்து நடிச்சு கொடுங்க, இரநூத்தொம்பது டெக்னீஷியனுக்கு இருக்கிறான், அவனுக்கு சம்பளம் கொடுக்கணும். இல்லை பதிமூணு கோடி செலவாயிருக்கு கொடுத்துருங்க. நீங்கள் பதிமூணு கோடின்றது எங்களுக்கு ஒரு ஒரு வாட்ச்,
கண்டிப்பாண்ணே ஒரு வாட்ச்.
உதயநிதி போட்டிருக்க ஒரு வாட்ச், சபரிசன் போட்டிருக்க ஒரு வாட்சோட விலை தான், ரொம்ப இயல்பாக கொடுத்துட்டு போயிடலாம். அப்போ அதையும் கொடுக்க மாட்டேன் இதையும் செய்ய மாட்டேன்னு சொல்லி அவருக்கு ஒரு பிரச்சனையை கொடுத்து, சினிமாவில் இன்னொரு பிரச்சனை இருக்குது. ஒரு படம் ஆரம்பித்து நின்று போச்சுன்னா அவனை ராசியில் தான் சொல்லிடுவாங்க. அவன் கேமராமேனோ டைரக்டரோ டெக்னீஷியனோ யாராக இருந்தாலும் அடுத்த வாய்ப்பே கொடுக்க மாட்டாங்க.
ஆமாம்.
அது போல் வந்து பல பேருடைய வா என்ன சொல்கிறது வாழ்க்கையவே சூனியமாக்குற வேலையை பார்த்துட்டு உட்காந்துருக்காரு உதயநிதியும் பொழுது அந்த ப்ரொடியூசர் ரொம்ப வருத்தப்பட்டு எல்லா இடத்துலையும் முறையிட்டு பார்த்தாலும் அவருக்கான நெருக்கடி கொடுக்குறாங்க. அப்போ உதயநிதியால் வந்து அரசியலிலும் எந்த லாபமும் கிடையாது, சமூகத்துக்கு எந்த லாபமும் கிடையாது, நண்பர்களுக்கு லாபம் கிடையாது, ப்ரொடியூசருக்கு லாபம் கிடையாது.
ம்.
பொழுது இவர் யார்?
நாளைக்கு வந்து இவரெல்லாம் வந்து ஒரு தலைவர்னு சொல்லி இங்கே வந்து வராங்கன்னாக்கா மக்கள் வந்து யதார்த்தத்தை புரிஞ்சுக்கணும். இவ்வளோ தான் திமுக, இவ்வளோ தான் வந்து திராவிட மாடல். என்ன மாடல்னு கேட்டாங்கல்ல, இதுதான் திராவிட மாடல்.
ம். நாங்க திராவிட மாடலை காப்பாத்துறதுக்கு எங்க அண்ணன் சீக்கிரமே வெளில வந்துருவானே செந்தில் பாலாஜி.
அப்படி ரைட்டு.
ம்.
செந்தில் பாலாஜி வந்து
கரூர் கரூர் கேங்குன்னு சொன்னாலே தேர்தல் எல்லாம் கலங்குனாங்களாம், கேள்விப்பட்டீங்களா அதை?
செந்தில் பாலாஜி அதுதான் மெயின்.
ம்.
எனக்கு கிடைச்ச த நன்மை தகவல் சொல்கிறேன், பிரேக்கிங்காக விட போட்டுக்கோங்க.
ஓகே.
செந்தில் பாலாஜி விரைவில் தமிழ்நாட்டு சிறையிலிருந்து மாற்றப்படுவார்.
ம். மாற்றி.
திகாருக்கோ எங்கே வேணாலும் கூப்பிட்டு போவாங்க.
சரி.
ஏன்னா செந்தில் பாலாஜி சிறையில் உட்காந்து எல்லாத்தையும் ஆக்சஸ் பண்ணுறான்றத செய்தியாகவே எல்லா ஊடகத்துலையும் போட்டாங்க. பார்த்தீங்களா, கரூரில் வந்து இங்கே உள்ளே உட்காந்து எல்லாம் சொல்கிறாரு, ஜோதிமணி ஆதரிச்சார், எல்லாம் பண்ணாருன்ட்டு.
ஆமா பார்த்தேன்.
இதை தாண்டி முதல்வரும் வந்து பிரச்சார காலத்தில் வந்து அவரை பாராட்டி பேசினார்.
ஆமா.
இப்போ ஊர்ஜிதப்பட்ட தகவலாயிருச்சு. எல்லா சிறைக்குள்ளே இருந்து கொண்டு எல்லா வேலையும் இயல்பாக செய்கிறாருன்னா எல்லா சாட்சியங்களையும் கலைக்கக்கூடிய வேலை செய்வார். ரெண்டாவது, செந்தில் பாலாஜி தான் பாட்டிலுக்கு பத்து ரூபாய் வாங்கினதையும் ஏற்படுத்தி கொடுத்தாரு. ரெண்டாவது, இந்த மின்சாரத்துறை இருக்குல்ல, இது மூலம் இப்படியெல்லாம் ஒரு வருமானம் சம்பாதிக்க முடியும்ன்ற ஒரு ஸ்ட்ராட்டஜியை கையாண்டி கொடுத்தது வந்து செந்தில் பாலாஜின்றாங்க. கந்து வட்டிக்காரன் இருக்கான்ல, அதிக வட்டினால் வந்து மனுஷனை டார்ச்சர் பண்ணனா அவன் செத்து போயிடுவாங்க. அந்த கந்து வட்டிக்காரன் செய்கிறத விட கொடுமையான விஷயத்தை வந்து தமிழ்நாடு அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கு மின்சாரத்துறை மூலம். என்னென்னா, ஒரு ஃப்ளாட்ஸு ஆறு வீடு இருக்குனாக்கா ஆறு வீட்டில் இருக்கிறவன் அவன் தனியாக மோட்ரு போடுறான் பாருங்கள் தண்ணிக்கு, அதுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா சப்மீட்ரு வச்சு அது கமர்ஷியலாக நம்ம பே பண்ணணுமா?
ம்.
எப்படி
சப்மிட் வச்சுட்டு அதுக்கு தனி கமர்ஷியல்.
அந்த மோட்டருக்கு வந்து கமர்ஷியல் ரேட் பே பண்ணணுமா?
ம்.
ஒரு வீட்டில் இருக்கிறவன் மோட்ரு எதுக்கு போடுறான்? தண்ணி வந்து குளிக்கவோ குடிக்கவோ குண்டி கழுவோ போடுறான்ப்பா.
ஆமா. ரெசிடென்ஷியலுக்கான ஒரு இதுதான் அங்கே வரணும்.
நான் குடிக்கிறது நான் குண்டி கழுவுறது எப்படா கமர்ஷியல் ஆகும்?
அதானே.
அப்போ இந்த இந்த ஒரு விஷயம் அரசியல் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அப்போ இதையெல்லாம் ஏற்படுத்தின செந்தில் பாலாஜி இந்த அளவுக்கு செந்தில் பாலாஜி செஞ்சுருக்கிறதுனால தான் இப்போ இந்த ஆதாரத்தெல்லாம் எடுத்து இப்போ மோடி வரைக்கும் கொண்டு போயிருக்காங்களாம். இவர் தமிழ்நாடு சிறையில் இருந்தால் எல்லாமே சரி வராது, திகாருக்கோ வேறு எங்கேயாவது மாற்றுங்கன்னு சொல்லி வச்சுருக்காங்க. அண்ணன் கதை சிந்துபாத் மாதிரி போகுமே தவிர வெளியில் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
அப்ப எங்க அண்ணனுக்கு ஜாமீன் கிடையாது. முப்பத்தி நாலாவது தடவை அப்பீல் பண்ணாருண்ணே.
கடல்லே கிடையாதான், அவ்வளோதான்.
ஐயோ. அப்போ அவர் போனாருன்னா அதுக்கடுத்து நிறைய பேர் வேற இருக்காங்களே ஒரு பக்கம்.
ஜாஃபர் சாதிக் இருக்கார்ல, அவர் வருவார்ல அடுத்து.
ஆமா. அப்ப எங்க பெரிய அண்ணனுக்கும் கிடையாதா?
ஐயோ ஐயோ உங்க அவருக்கு வந்து மே ஒன்றாம் தேதி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க.
சரி.
ஏன் சொல்லுங்க?
ஏன்?
அன்னைக்கு உழைப்பாளர் தினம். அவர் ஒரு பயங்கரமான உழைப்பாளி இல்லை, நாடு முழுக்க உழைச்சவர் இல்லையா?
ஆமா. நாடு விட்டு நாடு போய் உழைச்சாருண்ணே.
அதனால் வந்து மே ஒன்று வரைக்கும் கொடுத்துருக்கானுங்க.
ம்.
ஜாஃபர் சாதிக் குரல் பதிவுலாம் எடுத்துட்டாங்கப்பா.
சரி.
ஸோ எடுத்து ஏழு மொபைல் ஃபோன் கிடச்சதை வச்சு யார் யார்ட்டெல்லாம் பேசியிருக்காங்கன்னு எடுத்துருக்குறாங்க.
ம்.
தலைமை செயலகத்துக்குள்ளேயே ரைடு வந்தவங்களுக்கு உதயநிதி வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு ஒரு செய்தி வந்துக்கிட்டு இருக்குது.
ம். சரி.
ஸோ ஏன்னா வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்கிறாரு, பணம் வாங்கியிருக்காரு, செக் வாங்கியிருக்காரு, இது வரைக்கும் திரும்ப கொடுக்கல.
ம்.
அவர் அவருடைய நண்பர் அன்பில் மகேஸ்வர் நெருக்கமாக இருக்கான்ற வட்டாரத்துக்குள்ளே நிச்சயமாக வந்த வீட்டுக்குள்ளேயே வந்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஜாஃபர் சாதிக் வீட்டுக்குள்ளேயே ஓயாமல் என்சிபி பலமுறை ரைடு.
ம்.
அங்கே என்ன இருக்கும்?
ஆமா.
போக வேண்டிய இடம் யார்? அங்கே போன்னு சொல்லி இப்போ தகவல் கொடுத்துருக்காங்களாம். விரைவில் வந்து வருவாங்க அங்கேயும்.
ஓகே. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதில் அதில் நான் ஒரு பிரேக்கிங் ஒரு விஷயம் கேட்கணும்னு நினச்சேன்.
ம் ம்
என்சிபியில் அந்த கேஸை விசாரிச்சுக்கிட்டு இருந்த ஒரு அதிகாரியை வந்து திடீர்னு இடமாற்றம் பண்ணியிருக்காங்களாம்.
ம்
காரணம், அவர் ஆல்ரெடி லஞ்சத்தில் நல்லா தெளிச்சவர், காசு கொடுத்தா எந்த கேஸையும் ஈஸியாக மூடிடுவார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் இந்த கேஸ்ல நீ லஞ்சம் வாங்கி கேஸை மூடிடக்கூடாதுன்னு அந்த அதிகாரியை மாத்திருக்காங்களா?
ம்
அப்ப எந்த அளவு ஜாஃபர் சாதிக் விஷயத்துல ஒரு சின்சியாரிட்டி காட்டுறாங்க.
இது சர்வதேச நாடு சம்மந்தப்பட்ட விஷயம்.
ம்.
சர்வதேச நாடுகள் ஆஸ்திரேலியாவுக்கோ நான் சொல்கிறேன் நியூசிலாந்துக்கோ வந்து ஸ்டாலினோ உதயநிதியோ ஒரு மேட்ரே கிடையாது. மோடிட்ட வந்து இப்போ அப்ரூவல் கேட்பாங்க, உங்கள் நாட்டில் வந்து இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது, இவர் தான் ஏற்றுமதி பண்ண அரெஸ்ட் பண்ணணும்னா மோடி வேணான்னு வரா, தாராளமாக தூக்கிட்டு போயா, எனக்கு வந்து எனக்கு தமிழ்நாடு வேணும், தாமரை மலர வைக்கன்னு சொல்லுவார். ஸோ இந்த மாதிரி நிலைமை போயிட்டு இருக்கும் பொழுது இது ரொம்ப சென்சிட்டிவாக தான் சொன்னேன்ல, நீங்கள் பாருங்கள் எலெக்ஷனுக்கு முன்னாடியே சில முக்கியமான தகவல்கள்லாம் நான் வரும், அந்த தரவுகளின் அடிப்படையில் சில பேரை தூக்குவாங்க, அன்றைக்கி நம்ம கொண்டாடிக்கலாம்.
ஆமா. ஆனா அப்புறம் எங்க பெரிய அண்ணன் ஆ ராசா அவரு அவரையா விடுவாங்களா?
அவர் எப்படி விடுவாங்க?
அவரையும் விட மாட்டீங்களா? ச்சே.
அவருக்கு வந்து இனி வந்து கனி கிடையாது, சனி தான்.
ம்.
இல்லைப்பா சாப்பிட்றதுக்கு இல்லை, எது கேசரி கொடுத்தாங்க, ஆ பழம் கனி, கனி கிடையாது, சனி தான்.
ஆனா இது ஓகே ஓகே பழம் பழம் பழத்தை சொன்னீங்களா? ஓகே ஓகே. ம்.
நிச்சயமாக வந்து ரெண்டு கவர்மெண்ட்டில் எந்த கவர்மெண்ட் மத்தியில் வந்தாலும் சரி, டூ ஜி வழக்கு தட்டுற தட்டுறதான், ராசாவை தூக்குற தூக்குறது தான்.
சரி. ம்.
ராசா ராசா கிடையாது, மந்திரி கிடையாது, கைதி தான்.
ம்.
அது வந்து மாற்றமே இல்லை.
ஆக மொத்தம் மத்திய அரசு எப்படி போதோ இல்லையோ, மாநில அரசு மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் போகுதுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நான் டே பை டே நிறைய அப்டேட்ஸ் வந்துட்டு இருக்கு. எங்கள் அண்ணனுக்கு என்ன ஆகுது, பெரிய அண்ணனுக்கு என்ன ஆகுது, எல்லாருக்கும் மூத்த அண்ணனுக்கு என்ன ஆகுதுன்னு சொல்லி அடுத்த அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ரொம்ப நன்றிண்ணே, நிறைய விஷயங்கள் போயிருந்தீங்க.
நன்றி நன்றி.